எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு கிராப் தொக்கு பார்க்க போகிறோங்க. இது வந்து பெப்பர் அண்ட் மிளகாத்தூள்லாம் சேர்த்து பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு டீப் பேன் எடுத்துக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே வந்து ஒரு 2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிஞ்சதும் 20 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ரஃபாக சாப் பண்ணி வச்சது அதை சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் இந்த கலர் மாறி வந்த உடனே 2 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் தட்டியும் சேர்த்துக்கலாம், நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் பச்சை வாசம் போக வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல பெரிய தக்காளி இல்லை 2 தக்காளி போல் சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் போல் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் போல் சோம்பு தூள் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமுமே சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே மசாலா சேர்த்ததுனால தனியாக இப்போ பாட்டில் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்லா பச்சை வாசனை போக மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு போல் தண்ணி, ஏன்னா இது தொக்கு மாதிரி பண்ணுறதுனால நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டு லிட்டை மூடி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கிராபு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 நண்டு சேர்த்துருக்கேன். இதில் 2லேருந்து 4 நண்டு வரைக்கும் சேர்த்துக்கலாம் அந்த கிரேவிக்கு. கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சாப் பண்ண கறி லீவ்ஸும் கொரியாண்டர் லீவ்ஸும் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். சீ ஃபுட்ஸ்லாம் cooking time 10 to 15 minutes தாங்க. லிட்டை மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து குக் பண்ண விடுறாங்க. தண்ணி நீங்கள் தெளிச்சிக்கலாம், இல்லைனா வேணாமும் விட்டுடலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும், அதனால் தண்ணி தெளிச்சிருக்கேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் லிட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கிராப் வந்து நல்லா குக் ஆகி வந்திருக்கோங்க. லாஸ்ட்டாக பெப்பர் தூளும் கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான இந்த நண்டு தொக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.